واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربي إني لما أنزلت إلي من خير فقير. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة أو كما قال عليه الصلاة. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனையை கொடுத்திருக்கிறார். சிலருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாய் இல்லாமல் சோதனையை கொடுத்திருக்கிறான். சிலருக்கு தந்தை இல்லாமல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சிலருக்கு இருவருமே இல்லாமல் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். சிலருக்கு திருமணமாகவில்லை, சிலருக்கு திருமணமாகியும் அந்த திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இன்னும் சிலருக்கு குழந்தைகள் பிறந்தாலும் ஊனமுற்ற குழந்தையாக இருக்குகிறது. சிலருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் திருமணத்தினுடைய உறவு பிரிந்து விவாகரத்தினுடைய நிலையில் இருக்குகிறது. சிலருக்கு குடும்ப உறவுகளால் சிக்கல், சிலரிடத்திலே பணம் இருக்குகின்றது, ஆனால் நிம்மதி இல்லை, நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். சிலரிடத்திலே பணம் இருக்குகின்றது, ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த புனிதமான வாய்ப்புகள் கிடைப்பது கிடையாது. இப்படியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஒவ்வொரு விதமான சோதனையை ஒவ்வொருவர்களும் சந்தித்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இதையெல்லாம் அகற்றுவதற்கு ஒரு வழிகளையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஉ ஹுவல் இபாதா, துவா செய்வது இருக்குகின்றதே அது ஒரு வணக்கம் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே அத்துவாஉ முஹுல் இபாதா, துவா தான் வணக்கத்தினுடைய மூல மூலம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு பலவிதமான தேவைகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உலகத்திலே உண்டாக்கி இருக்கிறான். எனவே துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு பெற வேண்டும். நிறைய விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கேட்காமல் தந்திருக்கிறான். சில விஷயங்களை நமக்கு தேவையான காரியங்களை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டாக வேண்டும், கேட்டு பெற வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மல்லம் யஸ்அலுல்லாஹ யக்லப அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் கோவப்படுகிறார். இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு இடத்துல நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உலக நடைமுறையில் ஒரு முறை இல்லை என்று சொன்னாலும் அடுத்த முறை சஞ்சலத்திலே சங்கடத்திற்கு அவர் ஆளாகி விடுவார். என்ன திருப்பி திருப்பி வர்ற, திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கியே, இது மனிதனுடைய இயல்பாக இருக்குகின்றது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிறான். இப்ப கேட்பது நம்முடைய வேலையாக இருக்குகின்றது, கொடுப்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். சில துவாக்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் ஏற்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ்வை புகழ்றோம். சில துவாக்கள் அங்கீகரிக்கப்படலை, கேட்டவுடனே அது நடக்கலை. இதற்கு என்ன காரணம்? ஏன் அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்யவில்லை? அருமையானவர்களே, நாம் என்றாவது சிந்தித்ததுண்டா? மலக்குகளின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களிடத்திலே சொல்வானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், சிலருடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்று நிராசையாகின்றோமே, அப்படிப்பட்டவர்கள் இந்த நபிமொழியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் மலக்குகளின் மூலமாக அடியார்களிடத்திலே சொல்வானாம், நீ நரகத்துக்கு செல்லக்கூடிய சூழலில் இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய நன்மையுடைய தட்டிலே கனமான ஒரு சில நன்மைகளை வைக்குகிறான்.
அந்த கனமான நன்மைகளை தரக்கூடிய அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் நீ கேட்ட துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே அதுதான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுவெல்லாம் நீங்கள் இந்த உலகத்திலே துவா செய்து அது அங்கீகரிக்கப்படவில்லையோ அந்த துவா நாளை ஆகிரத்தில் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். மறுமையிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை ஒன்று சேர்த்து நமக்கு நன்மைகளாக மாற்றி தருகிறான். மனிதன் சொல்வானாம், இந்த நன்மைகள் எல்லாம் ஆகிரத்திலே கிடைக்கக்கூடிய இந்த நன்மைகளை பார்த்து மனிதன் சொல்வானாம், உலகத்திலே நான் கேட்ட எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கலாமே, ஆகிரத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நன்மைகளாக எனக்கு தருவதைத்தானே நான் விரும்புகிறேன் என்று மனிதன் சொல்வானாம். ஆக பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய துவா அது வீணாகுவது கிடையாது. நாம் தவறாக புரிந்து வைத்திருக்கிறோம், என்னுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கறல, அங்கீகரிக்கலை. நம்முடைய துவாவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வீணாக்குவதில்லை. இருகரம் ஏந்தி உள்ளச்சத்தோடு அல்லாஹ்விடத்திலே நாம் கரம் நீட்டி விட்டால் நம்முடைய கரத்தை அல்லாஹ் வெறுங்கையாக அனுப்புவது கிடையாது. நபியினுடைய வார்த்தை. சில துவா அங்கீகரிக்கப்பட்டதை இந்த உலகத்திலே நாம் பார்க்கலாம். ஒன்று உலகத்தில் கிடைக்கும் நாம் கேட்டதனுடைய அந்த துவாவினுடைய அந்த பலன்கள். இல்லை என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த துவாவை நன்மையாக மறுமையில் தருவார். ஆக துவா இருக்குகின்றதே மனிதனுடைய வாழ்க்கையே அப்படியே மாற்றக்கூடியது. மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றக்கூடியது தான், திசை மாறக்கூடிய திசை மாற்றக்கூடியது தான் இந்த துவா. எனவே தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியை சொல்வார்கள், அத்துவா ரத்துல் கலா, மரணத்தை கூட இந்த துவா தள்ளி போட வைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சோதனையை கூட இந்த துவா நீக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக துவா மனிதனுக்கு மிக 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 கட்டாயமானது பெரியோர்களே, சகோதரர்களே. யமன் தேசத்திலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் என்று சொல்லக்கூடிய நகரத்திற்கு செல்கின்றார்கள். கையில் எந்த ஒரு காசு பணமும் இல்லை மூசா நபிட்ட, பொருளாதாரம் எதுவுமே கிடையாது, வெறுங்கையா போறாங்க. ஒரு வேளை சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லை, நம்முடைய பாணியில் சொல்றதா இருந்தா. அந்த நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் என்று சொல்லக்கூடிய நகரத்திற்கு கொளுத்தக்கூடிய வெயிலிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று ஒரு மரத்தடியிலே அமர்கிறார்கள்.
அடுத்த வேளை நான் என்ன செய்வது, என்னுடைய உணவுக்கு நான் என்ன செய்வது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரிதவித்திருக்கக்கூடிய ஒரு சோதனையான நேரம். அந்த மரத்தடியிலே உட்கார்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி துவா செய்தார்கள். காலையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் ஒரு ஏழையாக இருந்து உன்னுடைய அருளை வேண்டி நான் நிற்கிறேன் யா அல்லாஹ் என்று அந்த மரத்தடியிலே காலை நேரத்திலே உட்கார்ந்து வெறும் கையோடு எந்த விதமான பொருளாதாரமும் இல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துவா கேட்கின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, அன்றைய மாலை நேரம் செல்வந்தராக மாறுகின்றார். காலையிலே துவா செய்தார்கள், அன்றைய மாலைக்குள்ளாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களை செல்வந்தராக மாற்றினார். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அந்த மதியன் நகரத்திற்குள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள். அந்த நகரத்திலே சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய வயோதிகமான நபியை சந்திக்குகின்றார்கள். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேலை கொடுத்தார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு வருமானம் பெருகியது. பிற்காலத்திலே சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகளையே திருமணம் முடித்தார்கள் என்று வரலாறுகளிலே பதிவு இருக்குகின்றது. இப்ப காலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுங்கையோடு எந்த விதமான பொருளாதாரமும் இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். இந்த துவாவினுடைய பலனாக அவர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பும் கிடைத்தது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையானது வேலை வாய்ப்பு. அதுவும் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள், வாலிபர்கள் அந்த காலகட்டங்களிலே வேலையோடு இருப்பது மிகச்சிறந்தது. வேலை வாய்ப்பை பெறுகின்றார்கள், வருமானம் கிடைக்குகின்றது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான திருமண வாழ்க்கையும் முடிக்குகின்றார்கள். ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுடைய துவாவை அங்கீகரிக்குகின்றான். அவருடைய வாழ்க்கையில் மனிதனுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் நிவர்த்தி செய்து வைக்குகிறான். இங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல, நாமும் அல்லாஹ்விடத்திலே ஒரு மனதோடு நம்பிக்கையோடு துவா கேட்டால் நிச்சயம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அருமையானவர்களே, எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்திலே நம்மை விட்டு கை நழுவி போய்விடுகின்றது.
ஏன் டாக்டர்கள் கூட கைவிரித்து விடுகின்றார்கள், இவரை காப்பாற்ற முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது என்று டாக்டர்களால் கைவிடப்பட்டவர்கள் கூட அல்லாஹ்விடத்திலே துவாவிலே இறங்கினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மிகப்பெரிய பலனை தருவான். அந்த பலனை அடைந்தவர்களும் நம்மிலும் இருக்குகின்றார்கள். நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை, நபிமார்களுடைய வாழ்க்கையும் இருக்குகின்றது. அருமையானவர்களே, எத்தனையோ நோயாளிகள் படுத்த நிலையில் கடந்தவர்கள் எழுந்து நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல் இன்றும் இருக்குகின்றது. ஆக வைத்தியர்களால் கூட கைவிடப்பட்டவர்கள் அந்த துவாவினுடைய பரக்கத்தினால் இன்று ஆரோக்கியமாக வாழக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடிகின்றது. ஏங்க போன வாரம் என்ன மாதிரி வெயில், நூற்றி எட்டு டிகிரி அசு புசுண்டுக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னைக்கு பாருங்க சூழ்நிலையை அப்படியே அல்லாஹ் ஓரளவிற்கு குளிர்ச்சியை தந்திருக்கானா இல்லைங்களா? ஓரளவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குளிர்ச்சியை தந்திருக்கானா இல்லைங்களா? வானிலையினுடைய அறிக்கையை கூட மாற்றக்கூடிய சக்தி துவாவுக்கு இருக்குகின்றது என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக துவா நம்முடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான விஷயமாக இருக்குகின்றது. அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு சில அமல்களும் இருக்குகின்றது, சில இடங்களும் இருக்குகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோருக்கு நாம் செய்யக்கூடிய உபகாரம் இருக்குகின்றது, பணிவிடைகள் இருக்குகின்றது, அது நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கு காரணமாக இருக்குகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே உவைசுல் கர்னி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக கண்டதில்லை, ஆனால் நபிகாலத்தில் வாழ்ந்தவர். பெருமானார் சொன்னார்கள், அந்த உவைசுல் கர்னியை நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் அவரிடத்தில் உங்களுக்காக வேண்டி பாவமன்னிப்பு செய்ய நீங்கள் சொல்லுங்கள், மாஃபிரத்திற்காக வேண்டி நீங்கள் துவா செய்ய சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். பெருமானாரை அவரை உயிரோடு இருக்கும் பொழுது பார்க்கவில்லை, நபிகளாருடைய காலத்திலே வாழ்ந்தவர். இப்ப துவா அவர் செய்தால் அது அங்கீகரிக்கப்படும் என்றும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய தாயினுடைய பணிவிடைக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்ததின் காரணமாக.
தன்னுடைய தாயினுடைய பணிவிடைக்காக வேண்டி தன்னுடைய வாழ்நாட்களை அர்ப்பணித்தார். எனவே அவரை நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் உங்களுடைய மஃபிரத்திற்காக வேண்டி நீங்கள் துவா செய்ய சொல்லுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அவர் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான் என்றார்கள். அருமையானவர்களே, ஆக துவா இருக்குகின்றதே அது ரொம்ப சக்தி மிக்கது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் துவா கேளுங்கள், அந்த துவா கபூலியத்தாகும். ஃபர்லு தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவா கபூல் செய்யப்படும். அடுத்து நஃபிலான வணக்கங்களை அதிகம் அதிகமாக நீங்கள் செய்யுங்கள். அப்படி செய்து நீங்கள் துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பார். நஃபிலான வணக்கங்கள் என்று சொன்னால் தொழுகை மட்டுமல்ல, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, திக்ருகள் ஓதுவது, இது போன்ற உபரியான இபாதத்துக்களை செய்யும் செய்துவிட்டு நாம் துவா கேட்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அடுத்து நபிகளார் சொன்னார்கள், நள்ளிரவில் கேட்கக்கூடிய துவா, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்று சொல்வோமே, அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துவா கபூலியத்தாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஜும்மாவுடைய நாள், அந்த ஜும்மாவுடைய நாளிலே நீங்கள் கேட்கக்கூடிய துவா கபூலியத்தாகும். ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ஜும்மாவுடைய நாளினுடைய அசரிலிருந்து மகரிபுடைய வக்து முடிவதற்குள் நீங்கள் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக நாட்களில் நேரங்களில் ஜும்மாவுடைய நாட்களுடைய நேரமும் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ஜம்ஜம் தண்ணீரை நீங்கள் அருந்தும் போது கேட்கக்கூடிய துவா கபூலியத்தாகும். அடுத்து லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே அகப்பட்டிருக்கக்கூடிய காலங்கள் ஓதிய அந்த தஸ்பீகில் நீங்கள் ஓதினால், இதை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டால் நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து மரணம் சந்திக்கக்கூடிய அந்த சக்கராத்துடைய நேரம், அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துவா கபூல் ஆகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ஒழு செய்ததற்கு பிறகு உடனே நாம் கேட்கக்கூடிய துவா அது அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தத்தஹீரீன். இதை ஓதினால் அல்லாஹ் உங்களுடைய துவாவை அங்கீகரிப்பான் ஒழு செய்ததற்கு பிறகு.
அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரியன் உச்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு கேட்கக்கூடிய துவாவை விட மற்றவர்களுக்காக வேண்டி நீங்கள் கேட்கக்கூடிய துவா இருக்குகின்றதே அது கபூலியத்தாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், இன்னாருடைய பாவத்தை, ஒருவர் மரணித்து விட்டார், யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று அந்த சகோதரருக்காக நீங்கள் கேட்கக்கூடிய துவா இருக்குகின்றதே அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு மலக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏற்படுத்தி யார் தன்னுடைய சகோதர முஸ்லிமுக்காக வேண்டி யார் துவா செய்கின்றார்களோ ஒரு மலக்கை அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஏற்படுத்தி யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று மலக்கு கேட்பார். பிறருக்காக வேண்டி நாம் கேட்கக்கூடிய துவா நம்முடைய காரியத்திற்கு அது உதவுகின்றது. நமக்காக வேண்டி மலக்குகள் கேட்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு அந்தஸ்திற்கு அந்த துவா மாறுகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார் அல்லது ஒரு கடன் சுமையிலே தத்தளித்து கொண்டு இருக்கிறார். அந்த நோயாளிக்காக வேண்டி யா அல்லாஹ் இவருக்கு நீ ஆரோக்கியத்தை தருவாயாக, யா அல்லாஹ் இவர் கடனிலே உழண்டு கொண்டு இருக்கின்றார், இவர் கடனை அடைப்பதற்குண்டான வழிகளை நீ ஏற்படுத்துவாயாக, யா அல்லாஹ் இவர் இன்ன கஷ்டத்திலே இருக்கிறார், இந்த கஷ்டத்தை நீ போக்குவாயாக என்று பிறருக்காக வேண்டி நாம் கேட்கக்கூடிய துவா நம்முடைய கடன், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய நோய்கள் அகல்வதற்கு அது காரணமாக இருக்கின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் பயணம் போகிறார், அந்த பயணத்துடைய நேரத்தில் துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிக்கிறார். ஹஜ் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லி அனுப்புகிறோம், எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். அந்த அமலை முடித்துவிட்டு ஊர் திரும்புகின்றார்கள், நீங்கள் துவா செய்யுங்கள். இதுவெல்லாம் துவாக்கள் அங்கீகரிக்கக்கூடிய காரணங்கள் நபிகளார் நமக்கு வகுத்து சொல்லி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகள் பெரியோர்களே சகோதரர்களே. எனவே மனிதனுடைய அனைத்து தேவைகளுக்கும் மூலதனம் இந்த துவா. துவாவின் மீது நாம் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உடனே அதை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். தாமதித்தால் எப்பொழுது அதை தர வேண்டுமோ அதை தருவதற்கு அவன் தயாரான நிலையில் இருக்கின்றான். நாம் எப்பொழுதும் அதன் மீது நிராசை ஆகிவிடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அதனுடைய பலன்கள் நிச்சயமாக இவ்வுலகில் கிடைக்க அல்லாஹ் நாடினால் இது உலகில் கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் நாம் கேட்ட துவாவெல்லாம் நாளை மறுமையில் நன்மையாக வந்து நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தரும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதிகம் அதிகமாக துவா கேட்கக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அதனுடைய பலன்களை இவ்வுலகிலும் ஆகிரத்திலும் நாம் அனுபவிக்கக்கூடிய மக்களாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.